Trichy to Madurai national ஹைவேல திருச்சியோட நியூ சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வர தீபாவளிக்குள்ள ஓப்பனிங்க்கு கொண்டு வர மாதிரி பிரம்மாண்டமா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அரௌண்ட் 48 ஏக்கர்ல 350 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. வர தீபாவளிக்குள்ள லைவ்ல கொண்டு வரணும்னு பயங்கர ஃபாஸ்டா ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட் லொகேஷன்ல இருந்து ஒரு 7 மினிட்ஸ் டிரைவ்ல ரீச் ஆகிற மாதிரி nagamangalam SFS public ஸ்கூலுக்கு வெரி க்ளோசராகவே நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்டும் லான்ச் பண்ணிருக்கோம். At the same time Sowdambika group of இன்ஸ்டிடியூஷனோட செல்லம்மாள் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. SFS ஸ்கூலுக்கு அடுத்து செல்லம்மாள் ஸ்கூலுக்கு முன்னாடியே நம்ம கம்பெனியோட ப்ராஜெக்ட் வந்துடும். At the same time Panjappur new bus ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஒரு 7 மினிட்ஸ் டிரைவ்ல ஈஸியா அக்சஸ் ஆகுற மாதிரி ராயல் கேஸ்டல் phase -1, phase -2 இது ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு ராயல் கேஸ்டல் phase -3 அதோட வியூ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இதை லான்ச் பண்ணி புக்கிங்ஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த பகுதியில எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு நல்ல ஹை ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட நம்ம ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே நல்லா அகலமான காங்கிரீட் ரோடு, எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்றோம். சுத்தி காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்றோம். ஒரு ஷார்ட் டைம்ல மிகப்பெரிய அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய லொகேஷன்ல ரீசனபிள் பிரைஸ்ல இந்த சைட் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.